முதல் சூப்பர் ஸ்டார் ஏழிசை மன்னர் ஐயா M.K. தியாகராஜ பாகவதரின் 116வது நாள் முன்னிட்டு சீர சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பசுமை பாரத மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் ஆறுமுகராஜ் அவர்கள் பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
அதாவது இதுவரைக்கும் ஒரு சமுதாய அடையாளம் இல்லாமல் இருந்தது. அதாவது M.K. தியாகராஜ பாகவதர் அப்படின்னாச்சுன்னா விஸ்வகர்மா சமுதாயம் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்தது. அந்த அடையாளத்தை உருவாக்கி கொடுத்த முந்தைய அரசுக்கும், நினைவு மண்டபம் அமைத்து திறந்து கொடுத்த இன்றைய அரசுக்கும் பசுமை பாரத மக்கள் கட்சி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அதாவது எங்களுக்கு வந்து கூடுறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருந்தது. ஒற்றுமையான கூடுகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒற்றுமையான கூடுகைக்கு வழிவகுத்த MKT தான் இப்ப நாங்கள் நன்றி சொல்லுவோம். என்ன காரணம்னு கேட்டாங்கன்னா, இதுவரைக்கும் ஒரு சமுதாய தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் யாருமே வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து தலைமையேற்று ஒரு வழி நடத்துறதுக்குண்டான தலைவர்கள் இல்லாமல் இருந்தது. அந்த ஒற்றை புள்ளியில MKT அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய சங்கங்களும் திருச்சி மாநகர ஒற்றை நகரத்தில் அனைவரும் கூடியிருக்கிறோம். அதற்கு முழுக்க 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 காரணம் MKT அவர்கள். அவர்களுடைய புகழ் வாழ்க வளர்க்க.
தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கணும்? நம்ம சமுதாய சார்பாக, விஸ்வகர்மா சமுதாயம் சார்பாக தமிழக அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசுக்கு பசுமை பாரத மக்கள் கட்சி உண்மையான சமூக நீதி வேணும் என்கின்ற எண்ணத்தின் உண்மையிலேயே அக்கறை உள்ள அரசாக இருந்தாலும் சரி, உண்மையான சமூக நீதி எப்போது கிடைக்கும் என்றால் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் நடந்தால் மட்டுமே உண்மையான சமூக நீதி எல்லா சமுதாயத்துக்கும் கிடைக்கும். அந்த வகையில சாதி வாரி கணக்கெடுப்பு பீகார் மாநிலத்தை போன்று ஹைதராபாத்ல இருக்கிற மற்ற மாநிலத்திலாம் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலத்துக்குள்ள ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆட்சி இன்னும் ஒரு 10 மாத ஆட்சி காலத்திலே ஒரு 3 மாதம் இதற்காக ஒதுக்கி உண்மையான சமூக நீதியை இந்த அரசு நிலைநிறுத்த வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி அதனுடைய ஆய்வறிக்கைகளை அடிப்படையில் எல்லா சமூகத்திற்கும், அதாவது எங்களுக்கு மட்டுமில்ல, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கும் உண்மையான சமூக நீதியும் சமத்துவமும் கிடைக்கணும். அப்படி கிடைத்தால் மட்டுமே வேலை வாய்ப்பிலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் இருந்தாலும் சரி, உண்மையான சமூக நீதி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதாவது ஒவ்வொரு ஜாதி வாரியான பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்தில் இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய நிலையான கோரிக்கை.
2026ல நாளை அரசியல் உள்ள நம்ம சமுதாயத்தோட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அரசியல் அவங்க அரசியலில் ஒதுக்கப்பட்டு இருக்கோம் நம்ம சமுதாயத்துல 2020 சட்டமன்றத்தில் எல்லா கட்சிகளுக்கும் எல்லா இதுக்கும் என்ன கோரிக்கை வைக்கணும் நம்ம சமுதாய சார்பாக?
எல்லா கட்சிகளுக்கும் உண்மையான, அதாவது விஸ்வகர்மா சமுதாயத்தினர் நான் வந்து 7.5% தமிழ்நாட்டில் விஸ்வகர்மா சமுதாயத்தினர் இருக்கிறோம்னு சொல்றோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புள்ளி விவரங்களை வெளிப்படுத்துறாங்க. அப்படியாக பார்த்தாலுமே 3.5% 5% வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு மட்டுமே 12 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. எல்லா கட்சிகளும் ஒரு 12 சட்டமன்ற உறுப்பினருக்கான தொகுதியை நிர்ணயம் செய்து இந்த சமுதாயத்திற்கு உரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
நம்ம சமுதாய மக்கள், சமுதாய இளைஞர்களுக்கு என்ன கோரிக்கை, என்ன சொல்ல விரும்புறீங்க? நம்ம சமுதாய ஒற்றுமைக்காக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? மக்கள் நல்லா
சமுதாய இளைஞர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, சமூக ரீதியிலான கட்டமைப்பில் உடன்படுங்கள், நல்லா படிங்க, அரசியல் அதிகாரத்துக்கு வரக்கூடிய வழிமுறைகள் என்னன்னு பாருங்க. அரசியல் அதிகாரம் அரசியல் மட்டுமில்ல, ஆட்சி அதிகாரத்திலையும் முழுமையான பங்கு இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தினர் வரப்பட வேணும். ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும், ஐஎஃப்எஸ் ஆபீசர் ஆகணும், யூபிஎஸ்சி பாஸ் பண்ணணும். அதுக்குண்டான கட்டமைப்புகளை எல்லா சமுதாய சங்கங்களும் நம்முடைய இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதற்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு பசுமை பாரத மக்கள் கட்சி என்றைக்குமே தயாராக இருக்கிறது.
நன்றி, வணக்கம்.